So welcome to another episode of ஓரமாக வரலன்னா அடிச்சு தூக்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. அப்படிலாம் இல்லை, இப்படி. ஸோ நடு ரோட்டில் எதுக்காக வெயிட் பண்ணிருக்கோம்னா, இன்னைக்கு என்ன நாள் சொல்லுங்க.
Ring எடுக்க போறோம்.
என்ன எடுக்க போறோம்?
Ring எடுக்க போறோம்.
எதுக்கு?
என்கேஜ்மெண்ட்.
யாருக்கு?
நமக்கு.
நமக்கா?
அப்புறம்
சரி சரி சரி, வரேன் வரேன். இதுக்கு மேல எஸ் ஆகவே முடியாது போல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாட்டிக்கிட்டோம். நாங்க வந்து துபாயில இருக்க பர்துபாய் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ். வலதுகால் வலதுகால்.
கோல்டு கோல்டு அது நல்லா இருக்கு.
இந்த சந்திரமுகியா மாறுற வேலை எல்லாம் வச்சுக்காது. இப்பவே கல்யாணத்துக்கு முன்னாடி கோல்டா பார்த்தோன்னே ஏய்.
சரி, நம்ம ரிங் பார்க்கலாமா?
பெண்களுக்கும் கோல்டுக்கும் என்னதான் லிங்க் இருக்கோ தெரியல.
பெருசா லிங்க் இருக்கு, பெருசா லிங்க் இருக்கு.
ஆ? இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களோட என்கேஜ்மெண்ட் வந்து டிசம்பர் ஃபிஃப்த்து வந்து ஃபைனலைஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்காக வந்து என்கேஜ்மெண்ட் ரிங் எடுக்க வந்திருக்கோம். ஃபேமிலியோட இந்தியாவில தான் போய் எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து துபாயில தான் கோல்டு ரேட்டு கம்மி, அதனால வந்து இங்கே எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு வீட்டிலேருந்து ஆர்டர்.
ஆப்வியஸா.
அதனால நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கோம்.
ஸோ இந்தியா டைம் படி இப்போ நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ
நல்ல நேரம் நீ எப்போ என் வாழ்க்கையில வந்து அப்பயே எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்து. அது வேற ஒன்றும் இல்லை, பொடி.
பொடி வேண்டாம்,
இந்த மாதிரி அப்பப்ப சொல்லணும்னு சொல்லி தினேஷ் சொல்லியிருக்கான்.
அப்ப தூவி விட்டுட்டு
ஆமா, தினேஷ் சொல்லியிருக்கான், அப்பதான் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குமா.
தினேஷ் ப்ரோவா?
ஆமா, ஸோ அதனால நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு என் வாழ்க்கையில.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வாங்க ரிங் எடுக்கலாம்.
ஸோ எஸ், நம்ம ரிங் எடுப்போமா?
கொஞ்சம் வெக்கமா இருக்கு இந்த மாதிரி.
ஸோ எப்பயுமே வந்து என்னது வெக்கமா இருக்கா?
ஆமா, ரோட்ல.
இந்த இந்த வாழ்க்கைக்கு வந்துட்டா இதெல்லாம் சகஜம். அதாவது நான் ரோட்ல வந்து விளாக் எடுத்துட்டு போறது இவங்களுக்கு வெக்கமா இருக்கும். அப்ப என் தாயுடைய, என் தங்கச்சியுடைய, என் மச்சானோட நிலைமையெல்லாம் நினைச்சு பார்த்தே இல்லையா?
ஆமா, இப்படி போயிட்டு இருக்கோம் நாம. இப்படி நினைச்சேன் நினைச்சேன்.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
ஸோ யூஸ்வலா இதுக்கு முன்னாடிலாம் நான் எப்படி இருப்பேன்னா, ஒரு கடைக்கு போனேன்னா அந்த கடையிலே டக்குன்னு முடிச்சுட்டு கிளம்பிடும்.
அது அப்போ
அதாவது ஒரு கிளான்ஸ் தான் பார்த்தோம். இப்போ ஒரு கடைக்கு போனோம், மலபார் அதே தான் ஃபுல்லா பார்த்தேன், எல்லாம் ஓகே ஆகுற மாதிரி வந்துட்டு இல்ல வேற கடை பார்ப்போமா.
இன்னொரு கடை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒண்ணு இருக்கு.
இப்பவே வந்து அப்பப்ப அப்பப்ப வந்து கூட்டு போறேன் கூட்டு போறேன் கூட்டு போறேன். ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் மலபார் ஃபெயில் ஆனனால அடுத்த மலபாருக்கு வந்திருக்கோம்.
எங்கேயாவது நல்லா இல்லைன்னா அவ்வளவுதான்.
அப்படின்னா
சும்மா ட்ரைலர் தாம்மா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல. பார்த்த ஆடி போயிடுவ.
அடுத்து இங்க ஒரு மலபார் இருக்கு, இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க.
பக்கத்துலயே இன்னொரு மலபார் இருக்குல்ல.
அதனால நீ தப்பிச்ச.
சரி
ஸோ இப்போது செகண்ட் மலபார் போங்கம்மா. வலது காலம் எடுத்து வச்சு இதுக்காவது சக்ஸஸ் பண்ண முடியும்.
Rings rings rings.
Few moments later.
Hindus jewellery, Hindus jewellery.
இவ்வளோ பெரிய ஆளை நான் கல்யாணம் பண்றேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்து உங்க கடையா?
ஆமா, இப்பதான் வேற ஒருத்தவங்களுக்கு எழுதி கொடுத்தேன். ஓகே,
கட்ட பொரிய புருஷன் அவனுக்கு எழுதி கொடுக்காம வேற யாருக்கோ கொடுத்துருக்க. வாங்க, அங்கிள் உள்ள இருக்காரா இல்லையா? அடிச்சிருவாங்களா உள்ள போனா?
உள்ள போனா துரத்தி விட்டுருவாங்க. வண்டி எங்க தான் இருக்கு?
ஆஹா, டோலி. என்ன டோலி பார்க்க கூடாதா?
பார்க்கவே கூடாது. கண்ணை மூடிதான் கூட்டிட்டு வர போறேன் பாருங்க.
சும்மா வாங்க, சும்மா எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. இந்த ரூல் இந்த ரூல்லாம் அக்ரிமெண்ட்ல இல்லவே இல்லை.
கண்ணை கட்டி இப்படி இருக்கு இருந்து இருக்கு.
நீங்க பாட்டுக்கு
ஃபர்ஸ்ட் ரூலே இதுதான்.
என்னது டோலிஸ் நாட் அலோடா?
பாத்துவாங்க. ஆமா, டோலிஸ் எல்லாம் நாட்டுல ஒரே ஒரு டோலி தான், அது நான் தான்.
யாரு நீ?
இனிமே உன் ஆட்டம் என்கிட்ட செல்லாது.
நீ ஏன் டோலி, நீ ஏன் இப்படி சொல்லிக்கலாம்? நான் இல்ல சொல்லணும். இந்த மாதிரி வந்து என்ன கேட்காம ரூல் புக்லாம் எழுதிட்டு இருக்க வேலைலாம் வச்சுக்காத
நீங்க ஆல்ரெடி சைன் பண்ணீங்க, மறந்துட்டீங்களா?
மேடம். இன்னும் என்கேஜ்மெண்ட் டேட் டேட் இருக்கு. கல்யாணம் ஆகிற வரையும் டோலிஸ் பார்ப்பேன், கல்யாணம் ஆனாலும் டோலிஸ் பார்ப்பேன்.
ம் No, strictly no.
சோலி முடிச்சு. இவங்களா வந்து ஒரு ரூல் புக்ல எழுதிக்கிறாங்க, யாரையும் பார்க்க கூடாதுன்றாங்க, பார்த்தா குத்துன்றாங்க. இதெல்லாம் எந்த ஊர்ல அடுக்குமோ தெரியல, எப்படி காலம் நல்லா போனோம்னு தெரியல. என்னடி என்ன புலம்ப வச்சுட்டேன். என் பாய்ஸோட வந்திருந்தேன்னு வச்சுக்கோ இந்நேரம்.
பர்ஃபெக்டான ஃபேமிலி மேன் ஆயிட்டு இருக்கீங்க. குட், வாழ்த்துக்கள்.
ஐயோ, என் பாய்ஸோட வந்திருந்தேன்னு வச்சுக்கோ இந்நேரம்.
நேர தண்டனை காண்டு
தண்டனை கால்ல மச்சான் அங்க பாரு, மச்சான் இங்க பாரு, இதை மிஸ் பண்ணிடாத அதை மிஸ் பண்ணிடாதுன்னு ஒருத்தனுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி,
அந்த ஹெல்ப் எல்லாம் இங்க கிடையாது. இங்க இருக்கு,
நீ ஏதாவது சரி இங்க பாருங்க இந்த பொண்ணு நல்லா இருக்கு, இங்க பாருங்க இந்த இந்த என்ன முறைக்கிற, ஐயோ இவன்லாம் நமக்கு சரிப்பட்டு வர மாட்டான் போலயே. ஸோ இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா மூணாவது மலபார் கோல்டன் டைமண்ட். ஏன்னா ரெண்டு ஃப்ளாப் ஆயிடுச்சு. மேடம்க்கு அங்கேயும் பிடிக்கல.
இங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க.
ஆ வாங்க வாங்க வாங்கம்மா வா. இங்க பாரு.
ஆனா ரொம்ப கம்மி கலெக்ஷன் தான் வச்சிருக்காங்க. இல்ல யாராவது ஜுவல் வந்து
ஆ கண்டிப்பா இந்த கடையிலயும் நீ எடுக்கலன்னு வச்சுக்கோ, என்கேஜ்மெண்ட் இருக்கு, அடுத்த வாரம் ஊருக்கு போகணும்.
எடுத்துடலாம். இந்த கடையில கண்டிப்பா எடுக்கிறோம். ஆலியா பட் இருக்காங்க.
ஆலியா பட் இருக்காங்க எங்க? வாவ்,
போதும் போதும் போதும்,
ஏன் இவ என்னடா ஆலியா பட்டியும் பார்க்க விட மாட்டேங்கிறா, ஒரு அழகான பொண்ணையும் பார்க்க விட மாட்டேங்கிற, ரொம்ப தப்பு இந்து. ஆஹா, இந்த பொண்ணு நல்லா இருக்கே.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஏய்,
கட் பண்ணுங்க.
இந்த கடையில தான் எடுக்கிறோம். எனக்கு ஒரு நல்ல ச இது தெரியுது, ஒரு ஒளிவட்டம் தெரியுது.
எது தெரியுது?
ஆண்டி இது நல்லா இருக்கா? ஆ புடிச்சிருக்கு.
நல்லா இருக்காமா? நல்லா இருக்கா? ஸோ நம்ம சொன்ன மாதிரி ஃபைனலாக இவங்க ஷாப் நம்பர் த்ரீல முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த ரிங் தான் ஃபைனலைஸ் பண்ணியிருக்கு. இது போட்டா லாக்கா வாழ்க்கையில?
லாக், பெர்மனன்ட் லாக்.
அப்ப குளிக்கும் போதெல்லாம் கழட்டி வைப்போமே, அதெல்லாம்
அப்பெல்லாம் கழட்டியெல்லாம் வைக்க கூடாது, போட்டுட்டு தான் குளிக்கணும்.
கிரிக்கெட் விளையாடும் போது கழட்டுவானே.
கிளவுஸ் போட்டுக்கலாம்.
அப்ப இதுக்கப்புறம் வேற எதுவுமே பண்ண முடியாது அந்த போட்டா. ஸோ இதுதான் ஃபைனலாக எடுத்திருக்க ரிங்கு. முடிச்சு விட போறாங்க. ரொம்ப குஷியோ? ஆ தரேன் ப்ரோ. இது என்னது?
திவ்யாக்கா பர்த்டே அன்னைக்கு தான் நம்ம வந்துட்டு
ஆக்சுவலா என்னன்னா, அந்த ஒரு ஒரு நாள் ஞாபகம் வச்சு அதை வந்து happy one month confirmation day அப்படின்னு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க. ஸோ இனிமேல் இந்த மாதிரி ஒரு ஒரு நாளையும் நான் ஞாபகம் வைக்கணும்னா it's not an easy task. இன்னைக்கு வந்து என்கேஜ்மெண்ட்டோட ரிங் எடுத்த டே.
ரிங் டே, ரிங் டே.
என்ன டே? எத்தனை நாள் ஞாபகம் வைக்கிறது?
இந்த இன்னைக்கு வந்து நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா திவ்யாக்காவோட பர்த்டே இல்லை இன்னைக்கு.
ஸோ இன்னைக்கு வந்து எங்க அக்காவோட பர்த்டே, அதனால வந்து இன்னைக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்புறம் கன்ஃபர்மேஷன் டே ஞாபகம் வைக்கணும். இதுக்கப்புறம் எங் அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட் டே, ஃபர்ஸ்ட் பார்த்த நாள், ஃபர்ஸ்ட் பேசின நாள், ப்ரொபோஸ் பண்ண நாள்.
டுவெண்ட்டி டென்.
உய்யோ, இதுக்கு எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு எதிர்பார்ப்பியா?
எஸ்.
ஆத்தி. ஆஹா, இது கொஞ்சம் டஃபா தான் இருக்கும் போல இருக்கு போக போக. நான் கூட ஈஸியா இருக்கும்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது ஏன் எல்லாரும் புலம்புறாங்கன்ட்டு. நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, நீங்க பாருங்க.
ம்
ஸோ நம்ம ஆலியா பட்டு கடையில தான் வந்து கடைசியில என்கேஜ்மெண்ட் ரிங் எடுத்தோம். எனக்கு என்ட்ரு ஆகும்போதே அந்த ஒய்ஃபு தெரிஞ்சுது, எனக்கு அப்பவே தெரியும். ஏன் சொல்ல,
ஏன்னா அங்க டோலி இருந்தாங்க.
சில டோலியெல்லாம் பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிரும் நம்ம வாழ்க்கை அமோகமா இருக்கும்னு. தோ இந்த பேர் நல்லா இருக்கா பின்னாடி?
இந்த பேர் தான் நல்லா இருக்கு.
இருங்க இருங்க.
Bloody bugger. After three hours மூணு கடை ஏறி இறங்கி என்கேஜ்மெண்ட் ரிங்கை செலக்ட் பண்ணிட்டோம். இந்தியாவில் போய் எடுத்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும், எல்லோரும் இருந்திருப்பாங்க. பட் ஸோ ஆக்சுவலாக என்னென்னா, இவங்க வந்து அபுதாபியில் ஸ்டே பண்ணியிருக்காங்க, நான் வந்து துபாயில் இருக்கேன். ஸோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் மீட் பண்ணுற சான்ஸ் கிடைக்கும். போன வாரமே போய் எடுத்துருக்க வேண்டியது மிஸ் ஆகிடுச்சு. இந்தியாவில் போய் எடுத்தோன்னா இந்தியாவில் ஆல்ரெடி ஏகப்பட்ட வேலை பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதனால் அதுவும் இல்லாமல் கோல்டு ரேட்டுனாலே துபாய் தானே. ஸோ அதனால் ஃபைனலாக வந்து இங்கே எடுத்துட்டோம். ஃபேமிலியெல்லாம் வந்து வீடியோ காலில் கனெக்ட் ஆகி அங்கங்கே எல்லார்ட்டையும் பேசி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து நான் இந்தியாவில் போய் பார்ப்போமா?
எஸ், இந்தியால பார்ப்போம்.